PGurus சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல் நம்மளோட இருந்திருப்பவர் சமூக செயற்பாட்டாளரும் அரசியல் விமர்சகருமான திருமதி ராதா தேவர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஆனந்த விகடன் பொதுவாகவே இங்க இருக்கிற பத்திரிகை வந்து எதுவுமே ஆளுகிற அரசாங்கம், குறிப்பா திமுகவை எதிர்த்து செயல்பட்டதே கிடையாது. பட் அவங்களே கோவப்படுற அளவுக்கு, அதாவது முதலமைச்சர் கையில போலீஸ் துறை இருக்கா இல்லையா, ஏன் அவர் கையில வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கடுமையா சாடி ஒரு கட்டுரையை வந்து வெளியிட்டிருக்காங்க. எதுனா அண்ணா நகர்ல நடந்த ஒரு பாலியல் கொலை, அந்த இதை வச்சு அது என்ன கேஸு, உண்மையாலுமே அதை கோர்ட்டும் சிபிஐக்கு மாத்திரை அப்படின்னு சொல்லிட்டு அதிருப்தி தெரிவிச்சிருக்காங்க தமிழக அரசாங்கம் மேல. எந்த அளவுக்கு இந்த அரசாங்கம் அந்த கேஸ் மேல நடவடிக்கை எடுக்கிறாங்க?
ஆ உண்மையில பாத்தீங்கன்னா, ரொம்ப மனசு வருத்தமான ஒரு கேஸ்ன்னு கூட அத சொல்லலாம் நாம. ஒரு ஒன்பது வயது பெண் பாலியல் பலாத்காரத்துக்கு ஆட்பட்டிருக்கிறாள். அவங்க அப்பா, அம்மா போயிட்டு வந்து அதுக்கான கேஸ வந்து கோர்ட் இது போலீஸ் ஸ்டேஷன்ல சொன்னப்ப ஃபர்ஸ்ட் எடுக்கவே மாட்டேன்ட்டாங்க. எஃப்ஐஆர் கூட போட மாட்டேன்ட்டாங்க. அத கூட பரவால்ல. அந்த பெண்ணோட அ பேரண்ட்ஸ வந்து பயங்கரமா கடுமையா நடத்தி இருக்கிறாங்க. அந்த அவங்கள அந்த பெண்ணோட அப்பாவ அடிச்சிருக்கிறாங்க. எல்லாமே செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இது வெளியில வந்த உடனே தான் அவசர அவசரமா பன்னெண்டு நாள் கழிச்சுதான் இத வந்து எஃப்ஐஆர் போட்டு இதுவே நடவடிக்கை எடுக்க, நடவடிக்கைன்னு சொல்ல முடியாது, போட்டிருக்காங்க. இது வந்து இப்ப கோர்ட்டுக்கு போயிருக்குது. போன உடனே இப்ப வந்து ஹைகோர்ட்ல வந்து பயங்கரமா இவங்களை வந்து இது பண்ணியிருக்கிறாங்க. பேப்பர்ல எல்லாத்துலயும் வந்து ஊடகங்கள்ல வெளியில வந்து அது கோர்ட்ல போனது. ஹைகோர்ட் வந்து இப்ப தமிழக காவல்துறையை மிக மோசமாகவே வந்து சாடி இருக்கிறாங்க. இந்த மாதிரி உங்க மேல நம்பிக்கையே இல்ல, கேஸ சிபிஐக்கு மாத்தணும், இவ்வளவு மோசமாக நீங்க நடப்பீங்க, அதுவும் ஒரு சிறு குழந்தையின் பாலியல் பலாத்கார விஷயத்துல வந்து ஆஹ் ஆஹ் இப்படி வந்து ஒரு தமிழக காவல்துறைக்கு வந்து ஒரு அவப்பெயர் வந்து இதுக்கு முன்னாடி வந்ததே கிடையாது. காவ காவல்துறையை பார்த்துக்கிட்டு இருக்க முதலமைச்சர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு தெரியல. இதெல்லாம் டைவர்ட் பண்றதுக்கு இவங்க பல விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இந்த திமுக திக கட்சி, திகவை சேர்ந்தவர்களும் திமுக அவர்கள் சார்ந்த கட்சி. இப்ப என்னோட வருத்தம் எல்லாமே வந்து இது ஒண்ணுதான் நடந்திருக்கா, இதுல மட்டும்தான் இவங்களுக்கு பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா, திரும்பின பக்கம் எல்லாம் இந்த பாலியல் பலாத்கார குற்றச்சாட்டுகள் பள்ளிகளிலும் இல்ல வெளியிலையும் வந்து குழந்தைகள் மேல் நடக்கும் பாலியல் குற்றச்சாட்டுகள் ஏகப்பட்டது வந்துட்டு இருக்கு. ஆனா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பிஎஸ்பிபில வந்த ஒரு, அதாவது வெளியே போன மாணவிகள் சொன்னதை வச்சு இவங்க பண்ண எவ்வளவோ பிரச்சனைகள் பண்ணாங்க இதே திமுகவினர் அப்ப. ஆனா இன்றைக்கு எண்ணிலடங்காத வழக்குகள், எண்ணிலடங்காத குற்றச்சாட்டுகள். பெண்கள் பெண் குழந்தைகளுக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனையா அப்படின்னு பாத்தீங்கன்னா கிடையாது, ஆண் குழந்தைகளுக்கும் பிரச்சனை. இப்ப சமீபத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஆட்டோ ரிக்ஷா ஆட்டோ ஓட்டுற டிரைவர் வந்து ஒரு பன்னெண்டு வயசு பையனை இந்த மாதிரி அவங்களோட ஒரு சினிமா தியேட்டர்ல போய் பார்த்துட்டு இருக்கும்போது அங்க வச்சு பலாத்காரம் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து குய்யோ முய்யன்னு கத்தி கலாட்டா பண்ணதுக்கு அப்புறம் வந்திருக்கு. அதற்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா காஞ்சிபுரத்துல ஒரு ஐந்து வயது பையனை வந்து பாலியல் பலாத்காரம் செய்து கொலை செய்திருக்கிறார். அவங்க அம்மாவுக்கும் அந்த செய்தவருக்குமான ஒரு தொடர்பு இருக்குன்றாங்க. இருந்தாலுமே அப்படி ஒரு குற்றச்சாட்டு. அப்புறம் ஒரு கார்பரேஷன் எம்ப்ளாயி ஒருத்தர், அவரு வந்து இந்த மாதிரி ஒரு பையனை வந்து பாலியல் பலாத்காரம் செய்திருக்கிறார்கள். இப்படி திருமண பக்கம் எல்லாமே உங்களுக்கு பாலியல் குற்றச்சாட்டுகள் மிக மோசமாக இருக்கிறது. நம்ம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நம்ம டி நகர்ல நினைக்கிறேன் ஒரு ப்ராஸ்டிடியூஷன் ராக்கெட், விபச்சார விடுதி நடத்துறது வந்து போய் போலீஸ் வந்து பிடிச்சாங்க. பிடிச்சு நிறைய பெண்கள் வட மாநிலத்துல இருந்த அந்த பெண்கள் எல்லாத்தையும் வந்து கைது பண்ணாங்க. அதுக்கும் இன்னும் இதே வாரங்கள்ல நடந்த விஷயங்களை தான் நான் பேசுறேன். கொடைக்கானல்ல இங்க இருந்து போன பசங்க, திருவள்ளூர்ல இருந்து போன இளைஞர்கள் தண்ணி அடிச்சுட்டோ போதையில போயோ அங்க இருந்த அந்த மசாஜ் சென்டர்ல இருந்த பெண்களை எல்லாம் விரட்டி ரோட்ல எல்லாம் ஓடுனாங்க அந்த பெண்கள். அவங்கள வந்து தொல்லை பண்ணி அவங்கள வீடியோ எடுத்து அதெல்லாத்தையும் சமூக வலைதளங்களை அப்லோட் பண்ணி அவங்கள தகாத வார்த்தைகளால பேசி பலாத்காரம் செய்ய முற்பட்டு அந்த பெண்கள் விட்டா போதுன்னு ஓடுனாங்க. நான் எதுக்கு இதெல்லாம் சொல்றேன்னா, இதுதான் இவர்களின் மாடலா? இதுதான் இவர்கள் பெண்களுக்கு கொடுக்கும் பாதுகாப்பா? இதுதான் பெண்களின் முன்னேற்றமா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்மளோட முதல்வர் சொன்னார், பெண்கள் பாதுகாப்பில் தமிழகம் முன்னாடி இருக்குதுன்னு சொன்னார். இது என்ன பாதுகாப்பு? இது ஆண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு பா அவங்க மசாஜ் சென்டர் நடத்தாங்கன்னா அவங்க வந்து அப்ரூவல் வாங்கி ரெஜிஸ்டர் பண்ணி நடத்திட்டு இருக்காங்க. It is not an unapproved எல்லாம் கிடையவே கிடையாது. அப்படி நடத்திட்டு இருக்கிற இடங்கள்ல அந்த பெண்கள் வேலை பார்த்தவர்களை குற்றம் சொல்வதில் எந்த எந்த பிரயோஜனமும் இல்லை. நீங்க ஒரு நீங்க ஆல்ரெடி அப்ரூவல் கொடுத்த ஒரு இடத்துல அவங்க பண்ணிட்டு இருக்கும் போது ரோட்ல விரட்டுற அளவுக்கு அந்த பெண்கள் ரோட்டில் தங்களை காப்பாற்றிக்கொள்ள ஓடுவதை நாம் பார்த்தோம். அப்ப நீங்க என்ன மாதிரியான ஒரு பாதுகாப்பை பெண்களுக்கு கொடுத்திருக்கீங்கன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? இது வந்து
பெண்கள் கா பாதுகாவலன் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்னு இங்க மணிப்பூர் நடந்ததுக்கு மெழுகுவர்த்தி ஏந்தி மார்ச் எல்லாம் போனாங்க திருமதி கனிமொழி அவர்கள். அப்படி இருக்கிற ஆட்சியில இப்படி நடக்குது. பட் ஆனா எந்த அளவுக்கு மீடியா முதற்கொண்டு இதை வந்து மூடி மறைக்கிறாங்கன்னு பாக்குறீங்க?
ஆமா, இப்ப மணிப்பூர்ல வந்து பெண்களை வந்து நிர்வாணப்படுத்தி இழுத்துட்டு போனாங்கன்னு சொல்லிட்டு தான் அவங்க எல்லாம் போய் நின்னாங்க. இப்ப கொ- கொ- கொடைக்கானல்ல நடந்தது என்ன? பெண்களை ரோட்ல அவங்க அவங்க ட்ரெஸ் எல்லாம் கிழிச்சிருக்கிறாங்க, ஓடுனாங்க அந்த பெ- பெண்கள். போ- போலீஸ் வந்து பாதுகாக்கல, இல்ல பொதுமக்கள் பாதுகாக்கல, இல்ல அரசு பாதுகாக்கல, யாருமே பாதுகாக்கல. ஓடி போனதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் அவங்க போய் கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணி அதுக்கப்புறம் நடவடிக்கை எடுத்தது இந்த இந்த ஆண்களை வந்து கைது செய்யறாங்க. இந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து போயிருக்கிறது தமிழ்நாட்டுல. இத பத்தி பேசுறாங்களான்னு பார்த்தேன்னா வா யாருமே அவங்களும் பேசல, அவங்களோட கூட்டணி கட்சிகளும் இதை பற்றி வாயவே திறக்கல. அப்ப நீங்க மணிப்பூருக்கு மட்டும் தான் பேசுவீங்களா? குஜராத்துக்கு மட்டும் தான் பேசுவீங்களா? உங்க எங்க நீங்க பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இருக்கு அப்படின்னு சொல்ற இடங்கள்ல இது நடந்துட்டு இருக்கு. பெண்களுக்கு மட்டும் இல்ல, சிறு குழந்தைகள், பெண்கள், பெண் குழந்தைகள் மட்டும் இல்ல, ஆண் குழந்தைகள்.
இவ்வளோ அது ஒரு சினிமா தியேட்டர்ல அப்பா அம்மாவோட வந்திருந்த பையன் அந்த குழந்தைய வந்து பாலியல் பலாத்காரம் செஞ்சிருக்காங்க தியேட்டர்ல வச்சு, வீட்டுல வச்சு, வீட்டுல இருக்கிற குழந்தைய, ஐந்து வயது பையன். நம்ம என்ன சோ எப்படி இது தமிழகம் எங்க எதை பார்த்து போயிட்டு இருக்கு? இதுக்கு எல்லாத்துக்கும் எங்க மூல காரணம் அப்படின்னு நீங்க போய் பாத்தீங்கன்னா அது போதையில போய் நிக்குது. போதைப் பொருள், அப்புறம் இது டாஸ்மாக், இந்த மாதிரியான ஆஹ் ஒழுக்க சீர்கேடான விஷயங்கள் வந்து எதெல்லாம் நடக்குதோ. நீங்க நம்ம வந்து இவங்க சொல்றாங்க தமிழ் கலாச்சாரம் சரியில்லாத ஒன்று அப்படின்னு நம்ம கிட்ட சொல்றாங்க. நாம வந்து புதுசா திராவிட கலாச்சாரத்தை கொண்டு வந்துட்டு இருக்கோம் அப்படின்ட்டு. ஆனா நம்முடைய கலாச்சாரத்தை விட்டு விலகியதால் வந்த விளைவு தானே இதெல்லாம். இப்ப இவங்க அது வந்து போதைய கலாச்சாரமாக இருக்கட்டும், இல்ல ஒழுக்க சீர்கேடான விஷயங்களாக இருக்கட்டும், இல்ல இந்த நீங்க அந்த சொல்ற பல விஷயங்கள் வந்து இதுக்கு காரணமா இருக்கட்டும். எது செஞ்சாலும் தவறில்லை என்ற ஒரு மனப்போக்கு வந்ததுக்கு அப்புறம் அது பெரியவங்களா இருந்தா என்ன, குழந்தைகளா இருந்தா என்ன. ஆனா இதுல அதிகமா பாதிக்கப்படுவது யார் என்று பார்த்தா குழந்தைகள் தான். இதுல வந்து இறந்து போற குழந்தைகள்லாம் நம்ம என்ன சொல்றது, உடனே நீங்க வந்து மத்த ஸ்டேட்ல எல்லாம் நடக்கலையா, மத்த ஸ்டேட் மினிஸ்டர்ஸ், சீஃப் மினிஸ்டர்ஸ் யாரும் வந்து எங்க ஸ்டேட் வந்து குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் பாதுகாப்பான மாநிலத்துல முதல்ல இருக்குன்னு சொல்லலையே. நாங்க பெண்கள் முன்னேற்றத்துக்கு தான் நாங்க பாடுபட்டுருக்கோம்னு அவங்க சொல்லலையே. நீங்க தானே அதை கிளைம் பண்றீங்க. ஆஹ் இப்போ வரைக்கும் என்ன சொல்றாங்க, ஈவேரா அவர்களை பற்றி சொல்லும் போது எதுக்கு இது வந்து திராவிடம் மாடல்னு சொல்றோம்னா, ஆஹ் அவர் வந்து பெண்களுக்காக போராடினார், பெண்களை பாதுகாத்தார், பெண் முன்னேற்றத்துக்கு போராடினார், இதெல்லாம் ஒரு காரணமா சொல்றீங்க. ஆனா இங்க என்ன நடந்துட்டு இருக்கு? அதுக்கு நேர் எதிரான விஷயங்கள் தான் நடந்துட்டு இருக்கு. சோ இது எல்லாத்தையும் டைவர்ட் பண்றதுக்காக இவங்க பல விஷயங்களை முன்னெடுத்து வைக்கிறார்கள். பல ப பிரச்சனைகளை வந்து கொண்டு வந்து வச்சு இதை வந்து மக்களுக்கு தெரியாமலே பண்ணிடுறாங்க, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு என்பதே.
இல்ல, ஆனா ஒரு கோர்ட்டே வந்து உங்க மேல நம்பிக்கை இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிருப்தி தெரிவிச்சு இந்த கேஸ், அண்ணா நகர் கேஸ வந்து சிபிஐக்கு மாத்திருக்காங்க. நம்ம இது மட்டும் இல்ல, நீங்க சொல்ற மாதிரி பார்த்திருப்போம், கள்ளச்சாராய மரணம் அதுலயுமே வந்து இங்க வந்து ரெண்டாவது தடவை நடந்திருக்கு, அதுவும் வருடத்துக்குள்ளேயே. இதே மாதிரி டாஸ்மார்க், சட்டம் ஒழுங்கு எல்லாத்துலயுமே இப்படி ஒரு காவல்துறை கையில வச்சிருக்க முதல்வர் அவர்களோட துறையிலேயே இந்த அளவுக்கு சீர்கேடா இருக்கு அப்படிங்கிறப்ப இன்னும் தாங்குமா இருபத்தாறு வரையும் தமிழகம்?
நீங்க பெண்கள் பிரச்சனை பத்தி சொன்னீங்க இல்லையா? கோர்ட்டே வந்து இவர்களை வந்து கண்டித்துள்ளது. இவ்வளவு மோசமாக நாங்க பார்த்ததே இல்லை. ஒரு அது போஸ்கோ கேஸ்ல வந்து இவ்வளவு மோசமா டீல் பண்ணிருக்காங்க போலீஸ் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து பர்சனலாவே அனுபவம் இருக்கிறது. இந்த மாதிரி ஏதாவது தொல்லைகளுக்காக நம்ம போய் போலீஸ் ஸ்டேஷன்ல நின்னா அவங்க வந்து எஃப்ஐஆர் போட மாட்டாங்க, நம்மளோட கேஸை எடுக்கவே மாட்டாங்க. இதை நான் எங்க வேணாலும் ஆணித்தரமா அடிச்சு சொல்ல முடியும். அதான் பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்லயே நான் சொல்றேன். நான் நீங்க போய் சொன்னாலே வந்து எங்களுக்கு என்னமா, எங்களுக்கு எதுக்குமா இது பிரச்சனை அப்படின்னு சொல்றவங்க தான் போலீஸ்காரங்க. இன்னொரு பக்கம் அப்படியே பாத்தீங்கன்னா தலித்களின் காவலர்கள் அப்படின்னு அவங்கள சொல்லிக்குவாங்க. ஆனா நீங்க பாத்தீங்கன்னா இவங்க வந்ததுக்கு அப்புறம் நடக்கிற பிரச்சனையெல்லாம் பாருங்க. வேங்கை வயல் பிரச்சனை இன்னைக்கு வரைக்கும் முடியல. அதே வேங்கை வயல்ல மலம் கலந்த தண்ணியை தொட்டியில போட்டதை இப்பயும் கண்டுபிடிக்க முடியல. அதே மாதிரிதான் இங்க பக்கத்துல வேலூர் பக்கத்துல ஒரு இடத்துல இதே தண்ணி தொட்டி பிரச்சனை வந்தது. சரி, தலித் மக்களுக்காக பாதுகாப்பு இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய இடங்கள்ல தலித் மக்களுக்கு பிரச்சனைகளாக தானே இருக்கு. நிறைய பேர் இப்ப இப்ப ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி கூட வந்து ஒரு தலித் பெண்மணியை வந்து புதைப்பதற்கு செல்ல கூட முடியாம அப்புறம் போலீஸ்காரவங்ககிட்ட கெஞ்சி கூத்தாடி அதுக்கப்புறம் ஒரு வழியில கொண்டு போய் புதைச்சாங்க. அப்ப இதெல்லாம் வந்து அப்ப நீங்க பட்டியலின மக்களுக்கு கொடுக்குற இதா, நாங்க நாலு அமைச்சர் கொண்டு வந்துட்டோம் இப்ப அப்படின்றாங்க. நாலு பேருக்கு அமைச்சர் பதவி கொடுத்திருக்காங்க. ஏன்னா நிதி அமைச்சகம் இல்ல வேற எந்த அமைச்சகத்தை நீங்க கொடுத்திருக்கீங்க? ஏன் துணை முதல்வரா கூட யாராவது ஒரு தலித் ஆஹ் தலித் ஆட்களை வந்து கொண்டு வந்திருக்கலாமே. அங்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு மெயினா பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு துறையை கொடுப்பாங்க. இல்லாட்டி ஒண்ணுத்துக்குமே உதவாத சில துறையை வந்து அவங்ககிட்ட கொடுத்துட்டு நாங்க நாலு தலித் வச்சிருக்கோம். அது எத்தனை வருடங்கள் கழித்துன்னு பாருங்க. இப்பதான் வச்சிருக்காங்க, இப்பதான் கொண்டு வந்திருக்காங்க. ஏன் நீங்க முதல்ல கொடுக்கல? ஏன் நல்ல தலித் அமைச்சர்கள் இல்லையா? திருமாவளவன் அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து ஒரு கூட்டம் போட்டிருக்காரு, ஆஹ் மதுவிலக்கு கோரி. அதுவும் வந்து யாரை கேட்கிறாரு? மத்திய அமைச்சர் தான் செய்யணும். அவரு வந்து என்ன கேட்கணும்னா, என்னை ஏன் துணை முதல்வர் அமைச்சர் ஆக்கலைன்னு கேட்கணும். நீங்க அதிகாரத்தில் பங்கு கேட்கும் போது உங்க அதிகாரத்தில் பங்கு ஏன் வந்து அதை கேட்க மாட்டேங்கிறீங்க?
இல்ல, அவர் கட்சியை சேர்ந்த ஒருத்தர் வந்து அதை கேட்டதுக்கு தான் சலசலப்பு வந்துருச்சு.
அதுல ஒருத்தர் அவருக்காக நியாயமா கேட்டதுக்காகவே வந்து இவங்க வந்து அவ்வளவு கொதிச்சு என்று எழுந்துட்டாங்க, திமுகவும் அவர்களின் உடன்பிறப்புகளும். எப்படி நீங்க கேட்கலாம்னு சொல்லிட்டு. அப்ப அவங்க ஓட்டு மட்டும் உங்களுக்கு வேணும், அதிகாரத்துல நீங்க பங்கு கொடுக்க மாட்டீங்களா? ஏன் திருமாவளவன் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவியை கொடுக்க வேண்டியது தானே? இல்ல ஒரு நிதியமைச்சர் பொறுப்பை கொடுக்கலாம்ல, உங்க அரசுக்குள்ளேயே கொடுக்கலாம்ல. அந்த அதிகார பரிவு பகிர்வு என்பது ஏன் உங்க கூட்டணி கட்சிகளுக்கு நீங்க கொடுக்க மாட்டேன்றீங்க? அதுவும் பட்டியலின மக்களை பெரிதாக பேசும் நாங்க காவல காவலர்கள் என்று சொல்லும் நீங்கள் விடுதலை சிறுத்தைகள் அமைப்பை சேர்ந்த ஒருத்தருக்கு கொடுக்க வேண்டியது தானே? அவர் உங்க கூட தானே இருக்கிறாரு, அவர் உங்களை தானே பெருசா பேசுறாரு. இதை கேட்ட ஆதவ் அர்ஜுனை தான் வந்து இவங்க எல்லாரும் விரட்டி விரட்டி தாக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் ஆதவ் அர்ஜுன் பேசுனதுல எனக்கு ஒன்னும் தப்பா தெரியல. அவர் நியாயமாக ஒரு கட்சிக்கு என்ன வேணுமோ அதை கேட்டார். ஆனா அதற்காக இன்றைக்கு உடன்பிறப்புகளும் திமுகவினரும் அவரை பார்த்து எவ்வளவு பேசுறாங்க, எப்படி நீங்க கேட்கலான்ற மாதிரி போறாங்க. நீங்க உங்களுக்கு என்ன இது இருக்கு அப்படின்னு எல்லாம் கேக்குறாங்க. இதுதான் திமுகவின் சமூக நீதி. இப்ப பாரஞ்சித் மாதிரி ஆட்கள் வந்து கேட்கலாம்ல, மத்ததெல்லாம் கேக்குறீங்க நீங்க. ஆஹ் பாஜகன்னா எந்திரிச்சு ஓடியாடுறீங்க. ஏன் இன்னைக்கு நீங்க சொல்லுங்க, அவர் பேசின ஆதவ் அர்ஜுன் பேசுனதுல என்ன தவறு? அதிகாரத்தில் ஏன் எங்களுக்கு பங்கு கொடுக்க கூடாது அப்படின்னு கேட்பதற்கு ப ரஞ்சித்துக்கோ வெற்றிமாறனுக்கோ இல்ல அந்த இந்த சமூக நீதி பேசும் அத்தனை இயக்குநர்களையும் சொல்றேன், உங்களுக்கு தில்லு இருந்தா போய் கேளுங்க, எங்க திருமாவளவனுக்கு நீங்க ஒரு அமைச்சர் பதவி கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்க முடியும் என்றால் பார்க்க சொல்லுங்க. ஆனா இது வந்து பாஜகவில் நடக்கவே இல்லை. கண்டிப்பாக திருமாவளவன் இந்த இந்த சைடு இருந்தாருன்னா அவருக்கு கண்டிப்பாக ஒரு பதவி கொடுக்கப்பட்டிருக்கும். இந்நேரம் இந்நேரம் அவர் அமைச்சராக ஆகியிருப்பார். ஆனா அது திமுகவில் நடப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. இதை பற்றி பேச மாட்டாங்க. அப்ப இவங்களோட சமூக நீதி என்பது, திராவிட மாடல் என்பது இதுதானே. இதை பற்றி நம்ம பேசணும்னா இவங்க திமுகவினரும் ஒத்துக்கிற மாட்டாங்க, மக்களுக்கும் அது புரிய மாட்டேங்குது. இவங்களோட ஒரு சார்பு உடைய இல்ல ஒரு குடும்பம் சார்ந்த ஒரு அரசியல் என்பதை வந்து இன்னுமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க யாருமே.
அடுத்தது அஹ், மழைநீர் வடிகால், அதோட பணி வந்து ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொன்னு சொல்றாங்க, தொண்ணூறு எண்பது எழுபதுன்னு. பட் அதுல இன்னொன்னு மறைக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன நடக்குதுன்னா, அதுல விழுந்து நிறைய பேர் இறப்புகள் இருந்துகிட்டே இருக்கு. அண்மையில கூட பார்த்திருப்போம், ஒரு நாலு நாள் முன்னாடி ஒரு இளைஞர் அவர்கள் வந்து மீண்டும் அதுல விழுந்து இறந்து போயிருக்காரு. அது மக்கள் அவ்வளவு அவதிப்படுறாங்க. எப்பதான் முழுசா முடிக்க போறாங்க? அதனால எவ்வளவு பாதிப்புகள் மக்களுக்கு ஏற்படுது?
நம்மளோட மேயர் அவர்களுக்கு நேரம் இல்ல. கூட வர்றவங்களை கவனிக்க தெரிஞ்ச அவங்களுக்கு ரோட கவனிக்க முடியல. அப்படிதான் நம்ம எடுத்துக்க முடியும். இதுல வந்து என்னன்னா, யார் மேக்கப் அதிகமா போடுறாங்கன்ற பிரச்சனையெல்லாம் வந்து நம்ம ஊடகங்கள்ல பெருசா வரும்போது, ரோட ஒழுங்கா போடுங்க ஐயா அப்படின்னு கேட்கிற மாதிரி நம்ம கெஞ்ச வேண்டியதா இருக்கு. மழைக்காலம் ஆரம்பிக்க போகிறது, கிட்டத்தட்ட ஆரம்பிச்சிருச்சு. இந்த தடவை அதிகமாக மழை இருக்கும் என்று ஒரு வானிலை அறிக்கையும் உண்டு இதுல. ஆனா இன்னுமே வந்து ரோடுகள் எதுவும் சீராக்கப்படலை. பல இடங்கள்ல வந்து இப்ப நான் இருக்கிற ஏரியாவிலேயே பாத்தீங்கன்னா இன்னும் மழை நீர் வடிகால் எல்லாம் தோண்டி தோண்டி போட்டு மூடிய மூடாம தான் வச்சிருக்கிறாங்க. நிறைய இடங்கள்ல பாத்தீங்கன்னா அந்த ஜல்லி போட்டிருப்பாங்க அந்த மழை நீர் வடிகிறதுக்காக. அந்த ஜல்லிய வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ரோட்டுக்கு கீழே போட்டு ஒரு குடி மாதிரி ஆக்கிட்டாங்க. இப்ப டூ வீலர்லயோ ஸ்கூட்டில வர்றவங்க அந்த இடத்துல தண்ணி நின்னுடுச்சுன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு போய் பள்ளத்துல போய் உள்ள விழுந்துரும். நமக்கு பள்ளம் வந்து கண்ணுக்கு தெரியாது. எல்லாரும் ரோட்டோட ஜல்லி போடுவாங்க. நான் பல வெளிநாடுகள்லாம் போகும்போது ரோட்டோட சேர்த்து தான் ஜல்லி போடணும், அதை வந்து தாண்டி போறதுக்கு ஈஸியா இருக்கணும். இவங்க ரோட்டுக்கு கீழே குழி மாதிரி தோண்டி அதுக்குள்ள ஜல்லியை போட்டு வச்சுட்டாங்க. அது கண்ணுக்கு தெரியாம நிறைய பேர் வண்டியை விட்டுருக்காங்க. என் என் இன்க்ளூடிங் நான் நானுமே கொண்டு போய் விட்டுருக்கேன். கடவுள் புண்ணியத்தால அதுல த தப்பிச்சுட்டேன், அவ்வளவுதான். அதுல வந்து பெரிய பலமா அடிபடாம தப்பிச்சேன், அவ்வளவு அது அவ்வளவுதான் சொல்ல முடியும். காரோ பைக்கோ அதுக்குள்ள விட்டா போயிடும். இப்ப அதை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணி பண்ணி அழுத்து போச்சு. இப்ப என்ன பண்றாங்க, அதை சுத்தி வந்து கல்லு போட்டு வச்சிருக்கிறாங்க. இது ஒரு மாநகராட்சி மேயராக இவருடைய வேலை என்ன? இதெல்லாம் தானே பார்க்க சொல்றோம் நம்ம. இதெல்லாம் தானே இவரை யாரு வந்து உதயநிதி போறதும் ஸ்டாலின் அவர்கள் போறதும் அங்கெல்லாம் தொங்கிக்கிட்டு வண்டியில யாரு போக சொல்றாங்க இவரை? இவங்களுக்கு வேலை அது கிடையாது. மாநகராட்சியோட உங்களை கார்பரேஷன் வேலையை பாருங்கன்னு சொன்னா இவங்க அதை விட்டுட்டு மத்த எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கிறாங்க மேயர் பிரியா அவர்கள். கூட இருக்கிற சேகர் பாபு அவர்களாவது கொஞ்சம் அறிவுரை சொல்லி கொஞ்சம் இதெல்லாம் சரி பண்ணாங்கன்னா மழைக்குள்ள இதெல்லாம் சரியாயிடும். நிறைய இடங்கள்ல இது வந்து ஒருத்தர் இறந்து போனாங்க ஒரு பெண். ஆனா ஏகப்பட்ட இடங்கள்ல ஆக்சிடென்ட் ஆயிட்டே தான் இருக்கு, அது வெளியில வரமாட்டேங்குது. நிறைய பேர் போய் வண்டியை விட்டு விட்டு ஒரு வயதானவர் கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த மாதிரி வண்டியை விட்டு இறந்து போனார். அது மாதிரி நிறைய இடங்கள்ல போட்ட ரோடு எல்லாமே ஒன்று கூட தரமில்லை, ஒன்று கூட தரமில்லை. இந்த மழைக்காலம் நமக்கு மிகப்பெரிய சோதனை காலமாக இருக்க போகிறது. இதில் மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா இவங்க சொல்றாங்க இல்லையா, போன தடவை நாலாயிரம் கோடி, இந்த தடவை எத்தனாயிரம் கோடின்னு தெரியல நமக்கு. ஆனா எங்கேயுமே நமக்கு கண்ணு முன்னாடி சிறப்பாக செய்திருக்காங்கன்னு சொல்றதுக்கு ஒண்ணுமே கண்ணுக்கு தெரியல.
மழை வந்து சிறிது அதிகமானா கூட இங்க பிரச்சனை தான். ஆனா நம்மளோட திமுகவின் உடன்பிறப்புகள் வழக்கம் போல வந்து குஜராத்தை விட நாம பரவாயில்ல, உத்தரப்பிரதேசத்தோட பரவாயில்ல அப்படின்னு அதுக்கும் முட்டு கொடுத்துட்டு தான் வருவாங்க. இவர்கள் இருந்த இந்த ஐந்து வருட காலங்களில் என்ன பண்ணியிருக்கிறாங்க இவங்க கார்பரேஷன்ல? ஒவ்வொரு வருடமும் நம் மழையில் தத்தளித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் தெரியணும்ல. இப்போ ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி பெய்த மழையிலேயே வந்து அண்ணா நகர்ல அப்படியே தண்ணி நிக்குது. நீங்க போட்ட அந்த இதுதான் ஃபுல்லா மொத்தமா வந்து நின்னுடுச்சு. இது ஒரு பிரச்சனை. இத கண்டிப்பாக கோர்ட் ஏதாவது இதை ஒரு முன்னெடுப்பாக எடுத்து இதை கண்டிச்சா நல்லா இருக்கும். இந்த மாதிரி உயிர் பலிகள் ஆகாமையாவது தடுக்க முடியும். கார்பரேஷன் பெரிய ஃபெயிலியர் சென்னையை பொறுத்த வரைக்கும். இது இன்னொரு கோர்ட்ல இருந்து இன்னொரு உத்தரவு வந்திருந்தது. அதாவது வீடுகளுக்கு முன்னாடி நோ பார்க்கிங் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் பொதுநல வழக்காக அதை போட்டிருந்தார். ஏன்னா என்ன ஆகுதுன்னா
இல்ல, அது சாத்தியமா? ஏன்னா நிறைய இடத்துல நம்ம பார்த்திருப்போம், எல்லா வீட்டுக்கு முன்னாடியுமே பாத்தீங்கன்னா நோ பார்க்கிங் இல்ல, அவங்க வீட்டுல நிறைய பண்ணாத முடியாத அளவுக்கு எல்லா வேலையும் பண்ணிருப்பாங்க. இது சாத்தியமா? கோர்ட்டு உத்தரவு போட்டாலும் இது சாத்தியமா நடைமுறையில?
அது அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண சொல்லி கோர்ட் உத்தரவு போட்டிருக்கு கார்பரேஷனுக்கு. அந்த நோ பார்க்கிங் போர்டை எடுத்தே ஆகணும். ஏன்னா ரோடு அவங்களோட சொத்து கிடையாது. ரோட்டுல நிப்பாட்டுறதுக்கு எல்லா உரிமைகளும் மக்களுக்கு உண்டு. ஆனா இப்ப என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, வீட்டுல இருந்து என்ன பண்ணுவாங்க, வண்டி இறக்குறதுக்காக ஒரு இது மாதிரி போட்டுருவாங்க, சர்க்கிள் மாதிரி. அது பாத்தீங்கன்னா ரோட்டோட இடத்துலதான் இருக்கும். அப்புறம் என்ன பண்றாங்க, அந்த சைடுல வந்து நம்ம பா நடந்து போறதுக்கான அந்த சைடு வாக் இருக்கும் உங்களுக்கு இல்லையா, ஆஹ் பிளாட்ஃபார்ம் பிளாட்ஃபார்ம்ல பூரா கல்ல பதிச்சு வச்சிடறாங்க. ஏதாவது ஒண்ண வச்சு அதுல நடக்க முடியாம பண்ணிடுறாங்க. சில பேர் அதை வேலியாவே போட்டு கூட வச்சிடுறாங்க. இப்போ அந்த அந்த சென்னைக்குள்ள எந்த பிளாட்ஃபார்ம்ல நம்ம நடக்க முடியும் சொல்லுங்க? ஒரு பிளாட்ஃபார்ம்ல கூட நம்ம கால் வைக்க முடியாது. ஒண்ணு அந்தந்த வீடுகள் அங்கங்க இருக்கிறவங்க வந்து கா அதை பார்க்கிங் யூஸ் பண்ணிக்கிறாங்க, இல்ல அந்த பிளாட்ஃபார்ம் கடைகள் போட்டுறாங்க, இல்ல பெரிய பெரிய பில்டிங்காரவங்க அவங்க ஏதோ அவங்க இடமே அது அவங்க இடம் மாதிரி யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஒரு இடத்தில் கூட ஜன மக்கள் வந்து பிளாட்ஃபார்ம்ல நடக்கவே முடியாது சென்னையை பொறுத்த வரைக்கும். எல்லாமே ஆக்கிரமிப்புல இருக்கு. இது போக வண்டியை கொண்டு போய் எங்காவது நிப்பாட்டலாம், நிப்பாட்டிட்டு அந்த கடைக்கு போனோம்னா நோ பார்க்கிங் போட்டு அவங்க வந்து போ விட விட மாட்டேன்றாங்க. எந்த அதாவது கவர்மெண்ட் இடத்த நீங்க எப்படி நோ பார்க்கிங் போட முடியும்? அது எவ்வளவு பெரிய தவறான ஒரு விஷயம். இதை இம்ப்ளிமெண்ட் பண்ண சொல்லி கோர்ட் ஆர்டர் போட்டு கூட இன்றைக்கு வரைக்கும் அது இம்ப்ளிமெண்ட் ஆகல. அப்ப நீங்க கார்பரேஷன்ல இதை என்ன நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கிறீங்க? அப்ப நம்ம மக்களால வந்து ரோட்ல நடக்க முடியல, பிளாட்ஃபார்ம்ல நடக்க முடியல, வேற எங்கதான் நடக்கிறது? வெளியே எந்த ஊருக்கு போனாலும் வெளிநாட்டுகள்ல உங்களுக்கு வந்து இந்த நடக்கிறவங்க நடைபாதை, அதாவது ரோட்ல நடக்கிறவங்கன்னு சொல்லுவோம், பெடஸ்ட்ரியன்ஸ்ன்ட்டு, அவர்களுக்குத்தான் முன்னுரிமை.
நீங்க கிராஸ் பண்றதுக்கும் சரி, நடக்கிறதுக்கும் சரி, ஒரு பாதுகாப்பான இடத்தை வந்து நீங்க வந்து கொடுக்கணும். ஆனா இங்க என்ன பண்றாங்க? மக்களுக்கும் வந்து அதை பத்தின ஒரு சுய சிந்தனை இல்லாம இருக்கு. கார்பரேஷன் அரசும் வந்து இதை பற்றி எந்த விதமான, நீங்க நாங்க சிங்கப்பூர் மாதிரி முன்னேறி முன்னேறிட்டோம்னு சொல்லிச்சு எங்களெல்லாம் வந்து குஜராத் உத்தரப்பிரதேஷ் கூட வந்து எங்களை வந்து கனெக்ட் பண்ணாதீங்க, கம்பேர் பண்ணாதீங்க. சிங்கப்பூர், மலேசியா, துபாய் கூட கம்பேர் பண்ணுங்கன்னு சமீபத்தில் ஒரு ஒரு எம்எல்ஏ பேசியிருந்தார் திமுக. அப்ப நடக்கிறதுக்கு ஒரு பிளாட்ஃபார்மை போடுங்க நீங்க ஜனங்களுக்கு. ஒருத்தரும் நடக்க முடியல. சிறு குழந்தைகளை வைத்துக்கொண்டு நீங்க ரோட்ல நடக்க, பிளாட்ஃபார்ம்ல நடக்க முடியாது, ரோட்ல நடக்க முடியாது, வண்டியில டூ வீலர்ல போக முடியாது. நீங்க ரோடு குண்டும் குழியும் பள்ளமும் ஒரே தூசியும் கீசியுமா வச்சிருக்கீங்க. நீங்க எப்படி நீங்க வந்து உங்களை சிங்கப்பூர் கூட நீங்க கம்பேர் பண்ணி பேசிக்கிறீங்க? சிங்கப்பூர் போய் பாத்திருக்கீங்களா முன்ன பின்ன அவங்க எப்படி வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு? சோ இது இது எல்லாம் கார்பரேஷனோட வேலை. நான் வந்து வெறும் மதுரை சென்னையை மட்டும்தான் நான் வந்து இங்க உதாரணமாக சொல்கிறேன். நீங்க மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர்னு போட்டீங்கன்னா அங்க இருக்கிற பிரச்சனைகளின் லெவலே வேறையா இருக்கு. இதுல ஒண்ணு வந்து திருச்சி மாநகராட்சி எப்பயுமே வந்து ஒரு நல்ல பேர் உண்டு. இந்திய அளவுலயே வந்து பாத்தீங்கன்னா அந்த முனிசிபல் கார்பரேஷனுக்கு வந்து அவார்டு வாங்குவாங்க. ஓரளவுக்கு இந்த ஆக்கிரமிப்புகள் இதெல்லாம் இல்லாம பாத்துக்கிறதுல திருச்சி கார்பரேஷன் வந்து நல்ல பேர் உண்டு. ஆனா மித்த இடங்கள் எல்லாமே டோட்டல் வேஸ்ட். கோயம்புத்தூரும் சேர்த்து. அது சென்னை ஒரு தலைநகரமாக இருக்கும் இந்த இடத்தில் இந்த மாதிரி எந்த விதமான மக்களுக்கு நல்ல விஷயமும் செய்யாம மேயர் அவர்கள் என்ன சாதித்தார்கள் இந்த ஐந்து வருடத்தில்? ரோட்ல கூட நடக்க முடியாத அளவுக்கு கோர்ட் உத்தரவு போட்டும் எதையும் நீங்க செய்ய மாட்டேங்கிறீங்க அப்படின்னும் போது, இன்னொன்னு இது ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், டூ வீலர் டெத்து வந்து அதாவது ஆக்சிடென்ட்ஸ்னால அதிகமாக நடப்பது தமிழகத்தில் தான். நாம நேஷனல் ஆவரேஜை விட அதிகமா இருக்கிறோம் இப்ப. அப்ப பாதுகாப்பு இல்லாத ஒரு ரோடுகளை தான் நீங்கள் எங்களுக்கு தந்திருக்கிறீர்கள். அப்புறம் நீங்க வந்து உங்க மாடல் அரசுன்னு நீங்க தயவு செய்து சொல்லவே வேண்டாம். இதெல்லாம் சரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க தான் இந்தியாவிலே சிறந்த மேயர், இந்தியாவிலே சிறந்த மாடல், இதெல்லாம் அப்புறம் பேசு.
உண்மையாலுமே இந்த மாடல் அரசுக்கு அண்மையில அந்த வழக்கு சிபிஐக்கு கோர்ட்டு சொன்னதே பெரிய உதாரணம். பொறுத்திருந்து பார்ப்போம் இருபத்தாறுல மக்கள் இதை உணர்வாங்கன்னு. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
வணக்கம்.